இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி நடிக்க சொல்ற? அதெல்லாம் கிரைம்டா.
டே, நம்ம ஒன்றும் எவன் வீட்டுக்கோ போய் பணத்தை கொள்ளையடிக்கலாம் போல, ஒரு தப்பை கண்டுபிடிக்க போகிறோம்.
தப்ப கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நாமளே போய் தப்பு பண்ணலாமா? என்னடா நீ?
யார் வீட்டுக்கு போறோம்?
அண்ணி, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் யார் வீட்டுக்கு ரைடு போறாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அதை சஸ்பென்ஸாவே வச்சிருப்பாங்க.
ரவி,
அது ஒரிஜினல் ஆபீசர்ஸ். நம்ம என்ன அப்படியா? யாரு என்னன்னு சொன்னாதானே நம்ம அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க முடியும்.
கரெக்டான பாயிண்ட். மீனா கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போனாங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, சிந்தாமணி தான்.
அவங்களா?
ஆமாம், உங்ககிட்ட இருந்து பணத்தை அடித்தது சிந்தாமணியோட ஆளுங்க தான்.
எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சுங்க.
அந்த அம்மாவுக்கு தான் அந்த ஆர்டர் போயிருக்கு. உனக்கு அடிபட்டுருச்சு, அதனால நீ வரமாட்டேன்னா அந்த மேனேஜர் கிட்ட அன்னைக்கே அந்த அம்மா தகவல் சொல்லியிருக்கு.